கர்நாடக அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க வாய்ப்புள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை இல்லாததால் மேட்டூர் அணை முற்றிலுமாக வறண்டு காணப்படுகிறது. காவிரியில் 2000 கனஅடி தண்ணீர் திறந்துவிட்டதாக கர்நாடக அரசு தெரிவித்த போதிலும் மேட்டூர் அணைக்கு 100 கன அடி மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது. வழி நெடுகிலும் காவிரியில் ஆங்காங்கே குண்டும் குழியுமாக இருப்பதால் தண்ணீர் முழுமையாக வந்து சேர வாய்ப்பில்லை என நீர்வளத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். மேலும் கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் தமிழகத்திற்கு கூடுதல் நீர் திறக்க வாய்ப்புள்ளதாகவும் அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இதனிடையே கேரள மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் முல்லை பெரியாறு அணைக்கான நீர்வரத்து 2000 கன அடியாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக குற்றால அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. இதனால் பேரருவி மற்றும் ஐந்தருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர்.